மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். முப்பது நாளில் ஆங்கில இலக்கணம் கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எளிய வழியில் ஆங்கில இலக்கணம் அப்படின்ற தலைப்பின் கீழே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆங்கில இலக்கணத்தை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளோட முடிவிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படும். அந்த பயிற்சிகளை கவனமாக செய்யுங்க. அப்படி நீங்கள் தொடர்ந்து முப்பது நாளும் இந்த முப்பது வீடியோஸ்களை நீங்கள் பார்க்க பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் மிக விரைவில் நீங்கள் ஆங்கில இலக்கணம் உங்களுக்கு தரவாக நீங்கள் கற்றுக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆங்கில இலக்கணம் மிகவும் சிரம சிரமமாக இருக்கிற காரணத்தினால நான் இந்த வீடியோவை அவர்களுக்காக பதிவு பண்ணுறேன். தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த வீடியோவை கவனமாக டெய்லி பார்த்துக்கிட்டு வாங்க. நீங்கள் சீக்கிரத்தில் ஆங்கில இலக்கணம் கற்றுக்கலாம். மாணவர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சென்டென்ஸ். சென்டென்ஸ் அப்படின்னா ஒன்றுமில்ல, வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? வாக்கியம்னா என்னென்னா நமக்கு தெரியும். நம்ம இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பல வார்த்தைகளை ஒன்றாக இணைத்து நம்ம பேசுகிறோம் இல்லையா? அதுதான் வாக்கியம். அப்போ அதுதான் நம்ம இங்கிலீஷில் சொல்லும்போது சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம். இதுதான் மிக ஒரு அடிப்படையான கிராமரில் மிக அடிப்படை அப்படின்னு சொல்லும்போது இது சென்டென்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறோம். அதை இன்றைக்கி நம்ம முதலாவதாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போது சென்டென்ஸ்னால் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு தமிழில் அதை வாக்கியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது தமிழில் அ ஆ இ ஈ அப்படி கேள்விப்பட்டுருவோம் இல்லையா? அந்த அ ஆ இ ஈ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எழுத்துக்கள். அப்படியாக பல எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்தது தான் வார்த்தை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது பல வார்த்தைகள் ஒன்று சேர்ந்தது தான் வாக்கியம், அதுதான் சென்டென்ஸ். இங்கிலீஷில் சொல்லணும்னா லெட்டர்ஸ் ஏபிசிடி பார்க்குறோம் இருக்குது இல்லைங்களா? ஏபிசிடி லெட்டர்ஸ்லாம் சேர்ந்தது தான் நமக்கு வேர்டாக வரும். இந்த வேர்ட்ஸ், அதாவது காம்பினேஷன் ஆஃப் வேர்ட்ஸ் தான் பார்த்திங்கன்னா நமக்கு சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுதான் நம்ம கீழே நம்ம கொடுத்துருக்குறோம், sentence is a group of word. சரிங்களா? குரூப் ஆஃப் வேர்ட்னா என்னது? பல வார்த்தைகளோட கோர்வை, கோர்வையாக பல வார்த்தைகளை நம்ம ஒன்று சேர்த்து பேசுவது தான் நம்ம sentence. That is a group of word அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது குரூப் ஆஃப் வேர்டு மட்டும் அது மட்டும் நம்ம பத்தாது, நம்ம பேசக்கூடிய சென்டென்ஸ் வந்து ஒரு அர்த்தத்தை நமக்கு கொடுக்கணும். அதுதான் பார்க்குறோம். விச் சென்டென்ஸை என்ன பண்ணணும், நமக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படி அமைஞ்சால் மட்டும்தான் அது சரியான ஒரு சென்டென்ஸாக இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த சென்டென்ஸ் நம்ம எழுதும்போது எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம கீழே பார்க்கும்போது அதில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது சென்டென்ஸ், எந்த ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கும் போதும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணணும். ஒரு சென்டென்ஸோட முதல் வார்த்தையாக இருக்கட்டும், அதில் முதல் எழுத்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? அதே மாதிரி சென்டென்ஸோட முடிவில் என்ன பண்ணணும் அப்படின்னா சென்டென்ஸோட முடிவு, ஒவ்வொரு சென்டென்ஸோட முடிவிலும் ஒரு நிறுத்துதல் குறி, அதாவது ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். ஒரு சில சென்டென்ஸில் நம்ம கேள்விக்குறி கொஷின் மார்க் வைப்போம். ஒரு சில வாக்கியங்களோட முடிவில் நம்ம எக்ஸ்க்ளமேஷன் மார்க், அதாவது ஆச்சரியக்குறி போடுற மாதிரி இருக்கும். அப்போது இந்த நான்கு விஷயங்களையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஒன்று, ஆரம்பத்தில் கேபிட்டல் லெட்டர் எழுதணும் வரணும். முடியும் போது ஃபுல் ஸ்டாப், கொஷின் மார்க் இல்லை எக்ஸ்க்ளமேஷன் மார்க், இதில் மூணில் ஏதாவது ஒன்று நம்ம அந்த சென்டென்ஸில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக நாம் சென்டென்ஸோட வகைகளை குறித்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு வகையான சென்டென்ஸ் இருக்குது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்டேட்மெண்ட், அதாவது கூற்று, கூற்று வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் நம்ம இங்கிலீஷில் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கேள்வி வாக்கியம். கேள்வி வாக்கியம்னா தெரியும் இல்லைங்களா, கொஸ்டின் மார்க் வச்சு வரும். அப்போது அந்த கேள்வி வாக்கியம் தான் நம்ம இங்கிலீஷில் கொஸ்டின் அல்லது இன்ட்ராகேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரில் நம்ம அதை சொல்கிறோம். கொஸ்டின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா இன்ட்ராகேட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா கமாண்டு, கமாண்டு ஆர் இம்பேரிட்டிவ். அப்போது அதாவது தமிழில் நம்ம பார்க்கும்போது கட்டளை வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கிலீஷில் command or imperative statement sentence அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? அப்போது அதே மாதிரி இன்னொன்று கடைசியாக ஆச்சரிய வாக்கியம். ஆச்சரிய வாக்கியம்ன்றது தான் எக்ஸ்லமேட்ரி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எக்ஸ்லமேஷன் இல்லைன்னா எக்ஸ்லமேட்ரி. அப்போது மொத்தம் நான்கு வகையான வாக்கியங்கள் என்னென்ன? ஸ்டேட்மெண்ட், இன்ட்ராகேட்டிவ், இம்பேரிட்டிவ், எக்ஸ்லமேட்ரி. சரிங்களா? தமிழில் கூற்று, கேள்வி, கட்டளை, ஆச்சரியம். இந்த சென்டென்ஸுக்கான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை நம்ம இப்போ பார்ப்போம். இதில் முதல் வாக்கியம் பார்த்தீங்கன்னா she is using the computer. அப்போது நம்ம பா பார்க்கும்போது ஷீன்றது ஃபஸ்ட்டு முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா முதல் எஸ்ன்றது கேபிட்டல் லெட்டரில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முடியும் போது கம்ப்யூட்டருக்கு அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. அப்போது இது ஒரு சென்டென்ஸ், அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது. சரியா? ஏன்னா நம்ம படிக்கும்போது அவள் தமிழில் அவள் கணினி என்ன பண்ணுறா, பயன்படுத்துகிறாள் அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு கூற்று வாக்கியம். இரண்டாவது வாக்கியம் have you switch on the computer. நீ கணினியை ஆன் செய்து விட்டாயா? அப்போது இந்த வாக்கியத்தை பார்க்கும்போது கடைசியாக ஒரு கேள்விக்குறி வந்திருக்குது. அப்போது நம்ம கேள்விக்குறியை பார்த்த உடனே இது கேள்வி வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். சரிங்களா? அப்போது இது என்ன கேள்வி வாக்கியம், அதாவது கொஸ்டின். சரியா? மூன்றாவது வாக்கியம் சுவிட்ச் ஆன் the computer, கணினியை ஆன் பண்ணு. இந்த வாக்கியத்தை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டேட்மெண்ட், அதாவது கூற்று வாக்கியம் மாதிரியே தெரியும். ஆனால் இது கூற்று வாக்கியம் கிடையாது. நல்லா நம்ம கவனித்து பார்த்தோன்னா சுவிட்ச் ஆன் the computer அப்படின்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம், அதாவது கட்டளை. யாரையாவது பார்த்து அந்த கம்ப்யூட்டர் ஆன் பண்ணு, இந்த ஃபேனை போடு, இந்த லைட்டை போடு அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம பசங்களை பார்த்து சொல்லுவோம். இல்லைன்னா நம்ம அண்ணன்கிட்டே நம்ம தம்பிக்கிட்டே நம்ம சொல்லும்போது ஃபேனை போடு, லைட்டை போடுன்னு சொல்கிறது. அப்போ அது ஒரு கட்டளை. அதுதான் பார்த்தீங்கன்னா கணினியை ஆன் பண்ணு, இது ஒரு கட்டளை வாக்கியம், அதாவது கமாண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து கடைசியாக பார்க்கும்போது how useful the computer is, கணினி எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஆச்சரியக்குறி வந்திருக்கு. இப்போ இது என்ன வாக்கியம்னா ஆச்சரிய வாக்கியம், அதாவது எக்ஸ்லமேட்ரி சென்டென்ஸ். ஓகேவா?
இந்த சென்டென்ஸை குறித்து மேலும் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கான ஒரு ரெண்டு சென்டென்ஸ் நம்ம அங்கே கொடுத்துருக்குறோம். அதில் முதலாவது சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா the moon goes round the earth, நிலா பூமியை சுற்றி வருகிறது அப்படின்றது இது ஒரு ஸ்டேட்மெண்ட். முதல்ல ஃபஸ்ட்டு தீன்றதுல டி கேபிட்டல் லெட்டரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கடைசியாக முடிக்கும்போது ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்குறாங்க. சரியா? இரண்டாவது வாக்கியம் பார்த்தீங்கன்னா குட் பீப்புள் ஒர்க் ஹார்டு, நல்ல மனிதர்கள் கடுமையாக உழைப்பார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது முதல்ல அந்த குட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜி கேபிட்டலில் இருக்குது, கடைசியாக ஹார்டுக்கு முடிஞ்ச உடனே ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கோம். சரியா? இது வந்து ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரியா? இரண்டாவதாக கொஸ்டின். கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா first what are you doing, கடைசியாக கொஸ்டின் மார்க்கோட முடிச்சிருக்காங்க. நீ என்ன செய்கிறாய்? இப்போது அது நமக்கு இந்த கே படிக்கும்போதே தெரியும், நீ என்ன செய்கிறாய்னா ஒரு கேள்வியோடு இருக்குது. அப்போ கேள்விக்குறி கடைசியில் நமக்கு வந்துருக்குது. அதை வச்சு நம்ம இது கேள்வி வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். How long have you lived here, நீ எவ்வளவு காலமாய் இங்கு வசிக்கிறாய் அப்படின்ற ஒரு கேள்வியை நமக்கு ஒருத்தவங்க நம்மளை பார்த்து கேட்குறாங்க அப்படின்னா அது ஒரு கேள்வி வாக்கியம். சரியா? மூன்றாவது கமாண்ட். கமாண்டுனா நமக்கு தெரியும் கட்டளை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது க்ளோஸ் the gate, கதவை மூடு. அப்போது நம்மளை பார்த்து ஒருத்தவங்க சொன்னாலும் சரி, இல்லை நாம் யாருக்கிட்டையாவது கதவை மூடு அப்படின்னு சொன்னாலும் அது வந்து ஒரு கட்டளை வாக்கியம். சரியா? அடுத்தது don't make a noise, சத்தம் போடாதே. இப்போ நம்ம ஸ்கூலில் நம்ம பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க அடிக்கடி இல்லையா? எப்போ பார்த்தாலும் அவங்க அடிக்கடி நிறையா சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுதான், don't make noise, சத்தம் போடாத சத்தம் போடாதன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ அது என்னது? ஒரு கட்டளை வாக்கியம். சரிங்களா? அடுத்தது கடைசியாக எக்ஸ்லமேஷன். எக்ஸ்லமேஷன்னா ஆச்சரிய வாக்கியம். சரியா? How clever he is, அவர் எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோடு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம்தான் ஆச்சரிய வாக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஆச்சரியக்குறி வரும். கண்டிப்பாக ஆச்சரிய வாக்கியத்தில் கடைசியாக ஆச்சரியக்குறி வரும். சரிங்களா? அப்போ அது வரும்போது அதை நம்ம அதை வச்சே நம்ம இது ஒரு ஆச்சரிய வாக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது கடைசியாக what a good idea, என்ன ஒரு நல்ல யோசனை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வியந்து சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம ஆச்சரிய வாக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போது இந்த இதில் கமாண்டு, அதாவது கட்டளை வாக்கியம் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம அதோட இன்னொரு பேர் இம்பேரேட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு வகை இருக்குது. அதில் அந்த இம்பேரேட்டிவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வகையான வாக்கியங்கள் அதில் வரும். அது என்னென்னு சொல்லிட்டு இதில் பார்ப்போம். முதலாவது டு கிவ் அட்வைஸ், அடுத்தவங்களுக்கு நம்ம ஒரு அட்வைஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் your spelling, நீங்கள் நல்லா வந்து இந்த ஸ்பெல்லிங்கெல்லாம் கரெக்டாக எழுதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அட்வைஸ் கொடுப்போம். சரியா? அப்போ அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு கட்டளை வாக்கியத்தில் தான் வரும். இரண்டாவது டு மேக் ஏ ஆஃபர். ஆஃபர்னால் என்னது? Have a ice cream அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது நம்ம ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா அதுவுமே நமக்கு கட்டளை வாக்கியத்தில் தான் வரும். மூன்றாவது to make a wish for someone, யாராவது நம்ம வாழ்த்துகிறோம், have a nice time அப்படி இல்லைன்னா ஒரு பிறந்தநாள் வாழ்த்து, இல்லை ஒரு திருமண நாள் வாழ்த்து, இந்த மாதிரி நம்ம வாழ்த்துக்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவுமே இந்த கட்டளை வாக்கியத்தில் தான் வரும். நான்காவது பார்த்திங்கன்னா டு வார்ன் சம்படி, யாரையாவது நம்ம என்ன பண்ணுறோம், வார்ன் பண்ணுறோம். வார்ன் பண்ணுறதுனா என்னது, யாராவது நம்ம கோபத்தை இனிமேல் என் பக்கத்தில் வராத, இனி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்டை போட்டுட்டு அவங்கள நம்ம எச்சரிக்கை செய்வோம் இல்லையா. அப்போது அந்த எச்சரிக்கை செய்வதும் இந்த கட்டளை வாக்கியத்தில் தான் வரும். அடுத்தது கடைசி ஐந்தாவதாக டு கிவ் இன்ஸ்ட்ரக்ஷன், சரிங்களா. ஷேக் வெல் பிஃபோர் யூஸ், அதாவது ஒரு மருந்து டப்பா இருக்குன்னா அதை நல்லா குலுக்கிட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதுலேயே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போது அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன். நம்ம ஒரு எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தோடனே எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு டீச்சர்ஸ் வந்து ஒரு சில அறிவுரைகளெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது அதுதான் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கடைசியாக மாணவர்களே, நம்ம இன்றைக்கான பயிற்சி கேள்விகளை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் ஒரு பன்னிரெண்டு கேள்விகள் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த ஒவ்வொரு கேள்வியும் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி நடத்தின அந்த சென்டென்ஸ், அதை அந்த நான்கு வகையான சென்டென்ஸ் அதை பற்றின கேள்விகள் தான் எல்லாமே. உங்களுக்கு புரியலனா திரும்ப ஒரு முறை இந்த வீடியோவை திரும்ப பாருங்கள். பார்த்துட்டு அந்த கே இந்த இங்கே கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு சரியான பதிலை தெரிவிங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை சொந்தமாக நீங்கள் செய்யும்போது மட்டும்தான் நீங்கள் உங்களோட கிராமரை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு யாராவது கேட்டு எழுதினாலோ இல்லை திரும்ப நான் ஆன்சரை போட்டதுக்கப்புறம் அதை பார்த்து எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களோட கிராமர் வந்து கடைசி வரைக்கும் இம்ப்ரூவ் ஆகாது. சரிங்களா? நீங்கள் சொந்தமாக நீங்கள் செய்யணும். சரியா? இதில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புட் the punctuation mark, அதாவது ஒவ்வொரு வாக்கியத்துக்கு முடிவில் பார்த்தீங்கன்னா நான் எந்த ஃபுல் ஸ்டாப்போ கேள்விக்குறியோ எதுவுமே நம்ம நான் போடலை. அப்போது அந்த இடத்துல என்ன வரும், ஃபுல் ஸ்டாப் வருமா, கேள்விக்குறி வருமா, இல்லை ஆச்சரியக்குறி வருமா அப்படின்றத நீங்கள் போடணும். அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு கொடுத்துருப்பேன். அந்த கோடிட்டு அந்த கோடிட்டை எடுத்து நிரப்புறதுல பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தால் எஸ் அப்படின்னும், கொஸ்டினாக இருந்தால் கியூ அப்படின்னும், கமாண்டாக இருந்தால் சி அப்படின்னும், அது எக்ஸ்க்ளமேஷனாக இருந்தால் இ அப்படின்னும் நீங்கள் அதில் ஃபில் பண்ணணும். சரிங்களா? கவனமாக நல்லா படித்து பார்த்துட்டு நீங்கள் இந்த கேள்விகளை செய்யுங்க. சரியா? அது மாதிரி இந்த கேள்விக்கான பதில்களை நம்ம நாளைக்கான வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் கவனமாக இந்த பயிற்சியை செய்யுங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த பயிற்சியை நீங்கள் சொந்தமாக செய்யும்போது உங்களோட கிராமர் இம்ப்ரூவ் ஆகும். Thank you students.